வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க படுதோல்வி அடைந்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்றிரவு முதல் நடைமுறையில் இருந்த ஊரடங்கு சட்டம் இன்று பகல் 12 மணிக்கு நீக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 8ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கோட்டையான ஹம்பாந்தோட்டையில் மிக குறைந்த வாக்கினையே நாமல் ராஜபக்ஷ பெற்றுள்ளார். நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 1.5 லட்சம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது பாரியார் சகிதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியேறியுள்ளார். தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக அதிகமான தொழில் முயற்சியாளர்கள் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் பெய்ரூட் பிராந்தியத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடந்து முடிந்த ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கான தேர்தலில் முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையின்படி அனுரகுமார திசநாயக்க வெற்றியடைந்த போதும் வேட்பாளர்கள் எவரும் 50% தாண்டியிராத நிலையில் இரண்டாவது விருப்ப தெரிவுகள் எண்ணப்பட்டு வருகின்ற போதிலும் அதிக வாக்குகளை பெற்றவராக அனுரகுமார திசநாயக்க உள்ள நிலையில் புதிய ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க நாளை காலை 9 மணிக்கு காலிமுகத்திடலில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் சத்திய பிரமாணம் செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க படுதோல்வி அடைந்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் சமகால ஜனாதிபதியாக செயற்பட்ட ரணில் விக்ரமசிங்க படுதோல்வி அடைந்துள்ளார். அரசியல் சாணக்கியம், மேற்குலக நாடுகளுடன் நெருக்கமான உறவு, பொருளாதார நிபுணத்துவம் போன்ற பன்முக ஆற்றல்களை கொண்டவராக கருதப்பட்ட ரணில் விக்ரமசிங்க மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளராக அரசியலில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். இதுவரை மக்களால் தெரிவு செய்யப்படாத ஜனாதிபதியாக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்க மற்றுமொரு தடவை தோல்வியடைந்துள்ளார். கடந்த கோட்டாபய அரசாங்கத்தினை மக்கள் விரட்டியடித்த போது ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்று மோசடிக்காரர்களை பாதுகாத்தமையே மக்கள் அவரை தோற்கடிக்க பிரதான காரணமாக அமைந்துள்ளது. அரசியல் ஆளுமையுள்ள ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்களை காப்பாற்றி தொடர்ந்தும் ஆட்சியில் செயற்பட வைத்தமை மக்களை கடும் அதிருப்தியடைய செய்திருந்தன. பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், ஊழல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளை தன்வசம் வைத்திருந்தமை ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயற்பாடே தேசிய மக்கள் சக்தி கட்சியும் மக்கள் மத்தியில் எழுச்சி பெற பிரதான காரணமாக அமைந்திருந்தது. இவ்வாறான ஜனநாயக ரீதியில் நடைபெற்ற தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாட்டு மக்கள் தண்டனை கொடுத்து பதவியிலிருந்து வெளியேற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் நேற்றிரவு முதல் நடைமுறையில் இருந்த ஊரடங்கு சட்டம் இன்று பகல் 12 மணிக்கு நீக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் நேற்று இரவு முதல் நடைமுறையில் இருந்த ஊரடங்கு சட்டம் இன்று பகல் 12 மணிக்கு நீக்கப்பட்டுள்ளது. இதனை ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நேற்றிரவு 10 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நண்பகல் 12 மணி வரை அது நீடிக்கப்பட்ட நிலையில் தற்போது அது நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 8ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் 37வது ஆண்டு நினைவு நாட்களின் 8ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளன. நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயத்தில் இன்று காலை ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பொன்மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. தியாக தீபம் திலீபன் அவர்கள் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து நின்ற இந்திய வல்லாதிக்கத்திடம் நீதி கோரி 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாளன்று நல்லூரின் முன்றலில் நீராகாரமின்றி சாகும் வரையான உண்ணா நோன்பை ஆரம்பித்தார். அவரது கோரிக்கைகள் எதனையும் இந்திய தேசம் கண்டுகொள்ளாத நிலையில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் நாளன்று தியாகதீபம் திலீபன் அவர்கள் ஈகைச்சாவடைந்திருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கோட்டையான ஹம்பாந்தோட்டையில் மிக குறைந்த வாக்கினையே நாமல் ராஜபக்ஷ பெற்றுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கோட்டை என வர்ணிக்கப்பட்ட ஹம்பாந்தோட்டையில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை பெற்றுள்ளார். அவர் அங்கு 2,21,913 வாக்குகளை பெற்றுள்ளார். அடுத்த நிலையில் சஜித் பிரேமதாச 1,31,503 வாக்கினையும் ரணில் விக்ரமசிங்க 33,217 வாக்கினையும் பெற்றுள்ளதுடன் மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ஷ அவரது சொந்த தொகுதியான ஹம்பாந்தோட்டையில் 26,707 என்ற மிக குறைந்தளவு வாக்கினை பெற்றுள்ளார். அதேவேளை கொழும்பு மாவட்டம் கிழக்கு தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ 825 வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 1.5 லட்சம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி சுமார் 1.5 லட்சம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன.
இம்முறை தேர்தலில் வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் போட்டியிட்டதன் காரணமாக எந்த ஒரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெற முடியாது என்ற வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இரண்டாம் மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தன. அவ்வாறு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் அளிக்கப்பட்ட வாக்குச்சீட்டுகள் பெருமளவில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஏறத்தாழ 1.5 லட்சம் என்றும் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது பாரியார் சகிதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியேறியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தனது பாரியார் சகிதம் வெளியேறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரும் அவரது பாரியார் பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் அவர்களின் தனிப்பட்ட வாசஸ்தலமான கொள்ளுப்பிட்டி 5ஆம் ஒழுங்கையில் உள்ள அவர்களது வீட்டிற்கு தற்போது குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வெற்றி பெறும் வேட்பாளரிடம் அதிகாரத்தை சுமூகமாக கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதியின் செயலாளருக்கு ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட கோவைகள் தற்போது அகற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார்.
தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தனது பதவி விலகலை இன்று அறிவித்துள்ளார். வடமேல் மாகாண ஆளுநராக பதவி வகித்த லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன கடந்த மே மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தென்மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிவடைந்துள்ள நிலையில் புதிய ஜனாதிபதியின் நியமனத்துடன் அரசாங்கத்தில் பல பலமான மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பல அமைச்சர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் அரச நிறுவனங்களின் தலைவர்கள் பலர் தமது பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக அதிகமான தொழில் முயற்சியாளர்கள் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக அந்நாட்டில் இருந்து 13.53 மில்லியனுக்கும் அதிகமான தொழில் முயற்சியாளர்கள் வெளியேறியிருப்பதாக பாகிஸ்தான் பொருளாதார ஆய்வு அறிக்கையொன்றில் இருந்து தெரிய வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாகிஸ்தானை விட்டு வெளியேறியவர்கள் 50க்கும் அதிகமான வெளிநாடுகளில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. நாட்டை விட்டு வெளியேறி செல்லும் அதிக மனித வளங்களை கொண்ட நாடுகளில் இரண்டாவது இடத்தில் பாகிஸ்தான் இருப்பதோடு கற்றவர்கள் மற்றும் தேர்ச்சி பெற்றவர்கள் வெளிநாடு செல்வது பாகிஸ்தானுக்கு எதிர்காலத்தில் அந்நாட்டின் பல்வேறு துறைகளில் அபிவிருத்தி செயற்பாடுகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று அவதானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வு அறிக்கையின்படி 2022ஆம் ஆண்டில் மாத்திரம் 92,000 பட்டதாரிகள் மற்றும் 3,50,000 பயிற்சி பெற்ற தொழிலாளர்கள் நாட்டை விட்டு சென்றிருப்பதோடு 2,500 மருத்துவர்கள், 6,500 கணக்காளர்கள் மற்றும் 5,534 பொறியியலாளர்கள் இதில் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெபனான் பெய்ரூட் பிராந்தியத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளது.
லெபனான் பெய்ரூட் பிராந்தியத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலால் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் 20ஆம் நாள் லெபனான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகள் தங்களுக்குள்ளே வான்வழி தாக்குதலை நடாத்தியிருந்தன. ஏறக்குறைய 150 ஏவுகணைகள் லெபனானில் இருந்து இஸ்ரேல் நோக்கி வீசப்பட்டதாக இஸ்ரேலின் தொலைக்காட்சி ஒளிபரப்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாகவே லெபனான் பெய்ரூட் பிராந்தியத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் முக்கிய இலக்காக ஹிஸ்புல்லாவின் கோட்டையாக கருதப்படும் தஹிலே என்ற பகுதி இருந்ததாக லெபனான் தெரிவித்துள்ளது. இதேவேளை 17ஆம் மற்றும் 18ஆம் நாட்களில் லெபனானிலும் சிரியாவிலும் பேஜர்களும் தொலைத்தொடர்பு சாதனங்களும் ஆயிரக்கணக்கில் வெடித்து சிதறியதில் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.